கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஏழு. உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன், லட்சை என் முகத்தை மூடிற்று என்று தாவீது சொல்லுகிறான். தாவீது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தான். அவன் அவன் வந்து நிழலாக இருந்தால் இயேசு நிஜமாக இருந்தார். இயேசு நிந்தையை சகித்தார், அவமானத்தை சகித்தார், இல்லை விபரீதங்களை சகித்தார். அவர் எல்லாவற்றையும் நமக்காக சகித்தார். அப்போ தாவீதும் அதே மாதிரி தான் அவர் சொல்கிறார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்னை தெரசால் அந்த கோல்கோட்டாவில் ஊழியம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் அனாதை பிள்ளைகளை வைத்து ஆசிரமம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த பிள்ளைகளுக்காக உணவு வழங்குவதற்காக கடை கடையாக ஏறுறார். அப்பொழுது ஒரு பெரிய பணக்காரன்ட்ட போய் கேட்குறார். அவன் வந்து அவன் காரிய அந்த அம்மாவுடைய கையில் துப்பிட்டான். கேட்டதுக்கு, சரிப்பா, இந்த எச்சில் வந்து என் கையில் துப்பியிருக்க, இது எனக்கு, ஆனால் என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குற அப்படின்னு கேட்டாங்களாம். அவன் அப்படியே ரொம்ப மனம் உடைஞ்சி நொறுங்கி அந்த அம்மாட்ட மன்னிப்பு கேட்டானான். பாருங்க, அவங்க அந்த நிந்தையை சகித்ததுனால அவன் வந்து மன்னிப்பு கேட்டு பிறகு அந்த அநாத ஆசிரமத்துக்கே அவன் வேண்டிய எல்லா தேவைகளையும் செய்தானான். நாம் சிக்ஷையை சகிக்கும் போது நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அப்சலோம் ஆட்சியை பிடித்து கொண்டு தாவீதை வெளியே அனுப்புகிறான். அவர் வெறும் காலில் செருப்பு கூட போகாம போடாமல் கால்நடையாக நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவனுடைய உறவின் முயற முறையார் சீமை, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைஞ்சு போ, தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்கிறான். அப்போ தாவீதினுடைய உதவியாளர் சொல்கிறான், ராஜா, அந்த செத்த நாய் இப்படி பேசுகிறான், நீங்கள் கவனம் இருக்கீங்களே. இல்லைப்பா, கர்த்தர் அவனை பேச சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்களா, ஆண்டவரே உமது நிமித்தம் நான் நிந்தையை சகிக்கிறேன் என்று சொன்னார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் பதினான்கு வருடங்கள் கழித்து திரும்பி வரும்போது அதே சீமையை தாவீது ராஜாவா போகிறான் என்றதை கேள்விப்பட்டு தாவீதினுடைய காலில் யோர்தானை கடக்கும்போது, கடக்கிறதுக்கு முன்பாகவே போய் அவன் காலில், தாவீதின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் எல்லாவற்றையும் சகித்தார்.
தாவீது எல்லாவற்றையும் சகித்ததுனால தான் அவர் என் இருதயத்துக்கேற்ற தாசன் என்று சொன்னார். ஆண்டவர் வந்து தாவீதை என் இருதயத்துக்கேற்ற தாசன் என்று சொன்னார். இதன் மூலம் சிலுவையை அவர் சகித்தார். தனக்கு முன்பாக வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை சகித்தார். இதையெல்லாம் சகிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார், சமாதானத்தை தருகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த உயிர்த்தெழுந்த நாளில் மகிழ்ச்சியோடு ஆராதிக்க துதிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். உலகமெங்கு நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் இயேசுவின் நாமம் மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், அவர்களை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் தேவனுடைய சாயல் இவைகளெல்லாம் நாங்கள் சகிக்கும் போது, சிலுவையை சகிக்கும் போது எங்களுக்கு அந்த தேவ சாயலை கொடுத்து மகிழ்ச்சியும் சமாதானத்தை தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.